ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? நம்ம ராகினி வந்து அப்பா எப்படி திரும்பி பார்த்தாலும் காவேரியோட குடும்பம் வந்து ராவ ராகினியை வந்து டபுள் சிக்ஸராகவே அடிச்சுன்னு இருக்கிற டைமில் வந்து ராகினியால் ஒன்றுமே பண்ண முடியலங்க. ஏதாவது நம்ம இங்கே பண்ணியே ஆகணுன்ட்டு அப்படியே மண்டை குழம்பு இருக்கிற டைமில் ராகினியோட அப்பா பசுபதிக்கு வந்து ஃபோன் பண்ணுவாங்க. அப்பா எனக்கு ரொம்ப இந்த வீட்டில் இருக்க போர் அடிக்குதுப்பான்னும் போது, ஏம்மா மாப்பிள்ளை இருக்கும்போது நீ ஏம்மா கஷ்டப்படுறன்னும் போது, அப்பா அவர் எங்கப்பா ஒரு வேலை சொன்னால் செய்ய மாட்டுறாருப்பா, என்னை ரொம்ப வெறுப்பேற்றுறாங்கப்பா, என்னால் இந்த வீட்டில் இருக்கவே முடியலப்பான்னும் போது அதுக்கு பசுபதி சொல்லுவார், எல்லாமே கொஞ்ச நாளைக்கு நீ பொறுத்துக்கம்மா நான் பார்த்துக்கிறேன் போது உடனே ராகினி வந்து கிச்சனுக்கு போகிற டைமில் வந்து கிச்சனில் வந்து வேலை செய்துன்னுக்கிற இடத்துல வந்து அந்த இடத்துல நம்ம காவேரியோட அம்மா இருப்பாங்க. காவேரியோட அம்மா காஃபி போட்டுனுக்கிறதுல வந்து ராகினி வந்து எதையோ போட்டு கலந்துடுறாங்கங்க. எல்லாம் நீ தான் ஏதோ பண்ணன்ட்டு ராகினியோட வாயில் பிடிச்சி ஊற்றுறாங்கங்க. அப்பா ராகினி தெறிக்க ஓடுறாங்கங்க. நம்ம எப்போவுமே நல்லதை நினச்சாதான் நம்மளுக்கு எப்போவுமே நல்லது நினைக்கணும். அதை ராகினி யோசிக்கவே மாட்றாங்க. மற்றவங்களுக்கு கெடுதல் பண்ணலான்னு போய் இவங்க போய் அந்த கெடுதலில் மாட்டிக்கிறாங்கங்க. ராகினியோட கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.